என்னன்னா vijay சாருக்கு தான் போடுவோம் நாங்க.
vijay தான் வரணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா அவருக்கு அரசியல் பெருசா அனுபவம் இல்ல. இப்பதான் சினிமால இருந்து நேரடியா அரசியல் வராரு.
எல்லாம் பிறகுறப்போ கற்றுக்குனா பிறகுறாங்க. பிறந்தோடனே ஒரு ஒரு விஷயமா கற்றுக்குறாங்க. அது மாதிரி சினிமாவில் நடிக்கிறப்போ இப்படி தான் நடிக்கணும், அப்படி தான் நடிக்கணும்னு தலை கற்றுக்கிறப்போ கண்டிப்பாக இந்த அரசியலை வந்து எல்லாத்தையும் அவர் கற்றுக்குமே. ஆட்சியில் வந்தவங்க தான் இவங்களாம். நம்மளாம் நம்பணுமா? இல்லை இல்லை. நம்பிக்கை வந்து ஜெயலலிதா அம்மா எல்லாமே செஞ்சாங்க. ஜ எம்ஜிஆர் போனார். எம்ஜிஆர் போன பிறகு ஜெயலலிதா அம்மா செஞ்சாங்க. நல்ல நல்லது தான் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒருத்தர் வந்தார், அவரும் செஞ்சார், நல்லா தான் செஞ்சாங்க. இப்போ இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே, வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு.
என்னை பொறுத்தவரை ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே.
சரி, இப்ப
ஆட்டோமேட்டிக்காக தெரியுது. அப்போ அவர் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தரை நாங்கள் சேர்த்துக்கிட்டோம்.
சின்ன பசங்க முதற்கொண்டு அவரை தனியா பார்க்கல, மத்தவங்க அரசியல்வாதியா பாக்குறீங்க, குடும்பத்துல ஒருத்தரா.
இப்போ எங்கள் அண்ணன் தம்பியாக நாங்கள் பார்க்குறோம். எங்கள் குடும்பத்தில் அவர் ஒரு ஆள். அதனால கண்டிப்பாக எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க எலெக்ஷனில் நிற்கிறப்ப நாங்கள் ஓட்டு யாருக்கு போடுவோம்?
ஸோ அந்த நம்பிக்கை வந்து அதுலதான் வந்துருக்கு.
எங்கள் த அண்ணன் தம்பிங்க தானே போடுவோம். அது மாதிரி எங்கள் அண்ணனுங்களுக்கு போட்டு போவோம்.
vijay வந்து உங்க குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறீங்க.
ஆமாம், உலகத்தில் கண்டிப்பாக ஆளணும்.
கண்டிப்பா அவர் வந்து ஆட்சியில ஆட்ட மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உங்க ஓட்டு யாருக்கு போடலாம்னு இருக்கீங்க?
கட்டாயம் vijay தானே. ஒரு தடவை கொடுத்து பார்ப்பேன். ஸ்டாலின் நான் முதலமைச்சருக்கு கொடுத்தோம் ஒரு தடவை, ஒன்றும் தெரியல எதுவும்.
இப்போ உங்க பாட்டி நீங்க போனாடி அவருக்கு தான் ஓட்டு போட்டீங்க.
அவர் தான் ஓட்டு போடும்.
இப்போ மொத்தமாக உங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஓட்டும் DMK தான்.
எல்லார் ஓட்டும் vijay தான்.
இப்போ அப்படியே வந்து TVK ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க.
TVK ஓட்டு ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம், என்னதான் செய்கிறான்னு பார்க்கலாம்.
வாய்ப்பாக ஏன்னா அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, அரசியல் தலைவர்கள் அனுபவம் உள்ள தலைவர்கள் யாரும் இல்லை.
ஏன்னா ஏன்னா
சினிமாலே இருந்து ஒரு ஆக்டராக தான் பார்க்குறாங்க எல்லாரும், கூட்டம் கூடுறாங்க அப்படின்றாங்க.
அண்ணா அது இல்லைண்ணா, உள்ளே நுழைஞ்சு நம்ம கரெக்டாக இருந்தோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்ண்ணே.
அவர் கரெக்டாக இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணா கரெக்டாக இருக்கிறாருண்ணே. இது வரலும் பாருங்கண்ணா, ஏதாவது பேச்சு பாருங்க, எதுலையாவது ஒரு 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 நவுந்திருக்காரா எதுலையாவது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆனால் அவர் பா பிஜேபி பி டீம் அப்படின்றாங்க.
சார் அது எல்லாருக்கும் சொல்லலாம் sir, BJP B team B team அது தப்பு தப்பு சார், அது தப்பு தப்பு சார்.
இது தொடர்ந்து இந்த மாதிரி பா கருத்து பதிவு பதிவு பண்ணிட்டே இருக்காங்க பிஜேபி பி டீம் அப்படின்னு.
அது சார் மனசாட்சி உள்ள ஆள் சார்.
ஆனால் அவர் அப்படி கிடையாதுன்னு நினைக்கிறீங்க?
பத்து நாள் பதினஞ்சு நாள் வெளியிலே வர முடியல சார். அதுதான் சார் உண்மையான ஒரு ரத்த உறவோட இருக்காருன்னு அர்த்தம்.
இந்த கரூர் நிகழ்ச்சி ஆ
பதினஞ்சு நாள் வெளில வந்தாரா சார்? நைட்டோட ஓடி வந்துட்டாங்க, எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. அவரால் வரக்கூட முடியல. அப்போ அவரோட மனசு எப்படி இருக்கும்ன்றது பாருங்க.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம்
ஆமாம், தான் மக்கள்ன்றாரு. நேற்று கூட பேசும்போது தான் ரத்தம்ன்றாரு.
தான் மக்கள் வந்து தன்னோட ரத்தமாக பார்க்குறாரு.
ஆ ஆமாம், அது ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம்.
பரவாயில்ல,
அஞ்சு வருஷத்தில் எப்படி இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும், தானாக மாறிடும்.
இப்போ அது அஞ்சு வருஷத்துல என்ன பெருசாக ஆயிட போகுது ஒரு மாற்றங்கள்.
கூட என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஒரு தடவை கொடுத்து பார்ப்போமே
ஏ விஜயகாந்துக்கு கொடுக்க முடியாம போன ஒரு குற்ற உணர்ச்சி கூட vijay பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார். ஆமாம் சார், அவரும் நல்ல மனசு. மனசு தான் சார் மெயின். ஒரு ஒரு நாட்டை ஆள்றதுக்கு மனசு தான் மெயின். கரெக்டாக இருக்கணும்னா கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக இருந்தோம்னா பக்கத்தில் இருக்கவங்க கரெக்டாக இருப்பாங்க. அவன் கரெக்டாக இருந்தாலும் அடுத்தது கரெக்டாக இருப்பாங்க. எல்லாரும் லைனாக.
இப்போ vijay இறக்கிறது எல்லாமே இந்த காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்றாங்க. அப்போ நீங்களாம் வந்துட்டு நல்லா நீங்க
கட்டாயம் நான் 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 அறுபது வயசு ஆகுதுண்ணே எனக்கு.
உங்களோட ஓட்டு அவருக்கு தாண்டுறீங்க.
அவருக்கு தானே என் குடும்பத்துலேயும் சொல்லிட்டேண்ணே, ஒரு தடவை கொடுத்து பார்ப்பேன்.
இப்போ உங்களோட இப்போ உங்களோட நண்பர்கள்லாம் இருப்பாங்கல்ல இந்த வயசுல,
ஆ எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேண்ணே, ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாம், அடுத்தவங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம், என்ன தான் பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
மாற்றம் கண்டிப்பா வேணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாற்றமா vijay இருப்பாருன்னு நினைக்கிறீங்க.
கட்டாயண்ணே. ஆமாம், ஒன்றும் இல்லை, பேசிக்கு ஒன்றுமே தேவையில்லை. தண்ணி, ரோடு, நல்லா பக்கா பழக்க வழக்கம், இது என்ன மருத்துவம், படிப்பு, இது மாதிரி ஒரு ஒரு அஞ்சு ஆறு இது பார்த்தாலே போதுண்ணே, வேறு எதுவுமே தேவையில்லைண்ணே எங்களுக்கு.
மருத்துவம், படிப்பு. ஆனா இன்னும் அதெல்லாம் தமிழ்நாடு முன்ன
நாங்கள் பார்த்துக்குறோண்ணே, நாங்கள் சாப்ப சம்பாரித்து பார்த்துக்குறோம். இது அஞ்சு ஒண்டி செய்யுங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
அவர் இப்ப அவர் சொல்லியிருந்தாரு, எல்லாருக்குமே வந்து அடிப்படையா ஒரு வீடு, மொ- ஒரு காரு, ஒரு பைக்.
அது கொடுங்கண்ணே, வேற என்ன.
அது வந்து அடிப்படையா
நாங்கள் வாடகை தான் கொடுக்குறோம். இருபத்தாறாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து இருக்கோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொடுக்குறோம்.
இப்போ பொருளாதார அந்த அடிப்படையில அவங்களுக்கு
இந்த ஸ்டேட்டஸில் இருக்கணும்னா அந்த அளவுக்கு கொடுக்குறோம். அப்போ எவ்வளோ கஷ்டம்னு பார்த்துங்க.
இதெல்லாம் கண்டிப்பா vijay வந்தா செய்வாருன்னு நினைக்கிறீங்க.
தான் அதான் சார், நான் தான் கரெக்டாக இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கவங்க கரெக்டாக இருப்பாங்க, நாடு கரெக்டாக இருக்கும். பக்கத்தில் அதிகாரிங்க பயப்படுவாங்க. அவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா அடுத்தவங்க அதிகா அதிகாரிங்க பயப்படுவாங்க, அடுத்த கீழே இருக்கவங்க பயப்படுவாங்க. அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும். நம்ம கரெக்ட் இல்லைன்னா எதுவுமே கரெக்டாக
வா மக்களும் கரெக்டா இருக்கணும். மக்கள் கரெக்டா இருந்தா ஆட்சியாளர்களும் கரெக்டா இருப்பாங்க. அந்த ஆட்சியாளரா இப்ப ஆட்சியாளரா vijay வந்தா எல்லாமே சரியாகும்னு நினைக்கிறீங்க.
ஆச்சா கரெக்டாக தானே ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும்ண்ணே. கட்டாயண்ணே. ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாண்ணே, என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாண்ணே. நீங்களே இந்த மனசாட்சி பிரகாரம் நீங்கள் ஓட்டு போடுங்கண்ணே. ஒரு தடவை கொடுத்து பாருங்க, என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா.
ரெண்டு பேருக்கு மாற்றி மாற்றி கொடுத்து என்ன தான் நடந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல யாருக்குண்ணா உங்களுக்கு ஓட்டு போடலாம்?
அப்போயே நான் எண்பத்தி ஏழுலேயே எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்து விலைவாசிலாம் கொஞ்சம் இதுவாக இருந்தது அவர் இருக்கும்போது. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து சொல்கிற அளவுக்கு எதுவும் பண்ணல. இப்போ வந்து இவர் தான் ரொம்ப இது பண்ணிங்க, vijay தான்.
ஆ.
ஆனால் அவருக்கு அரசியல் எப்படி தெரியுமோ தெரியாது தெரியல. ஏன்னா இவங்களாம் அது உள்ளே இருந்தால் வெளியே வந்து தனியாக போனாங்க.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு அது கொஞ்சம் அனுபவம் இருக்கும், மக்கள் எப்படி மெயின்டைன் பண்ண.
இப்ப அவர் அனுபவத்துக்கு தான் செங்கோட்டையன் வந்து சேர்ந்திருக்காரு.
அவர் வந்திருக்காருன்னா அவர் வந்து இன்னைக்கு எடப்பாடி சார் இருக்கார், அந்த இடத்துல அவர் இருக்க வேண்டியது.
ஆமா.
அவர் அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கல.
ம்.
ஏன்னா அவர் பழைய ஆளுனுக்காக அவங்க கொஞ்சம் அச்சப்பட்டு அவரை கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க. கொண்டு போகலாம் நல்ல வழியில்.
ம்.
மக்களுக்கு என்ன தேவை?
ஆமா.
விலைவாசி தான் கொஞ்சம், அது கண்ட்ரோல் கொண்டு வரணும்.
ஆமா.
மற்றதெல்லாம் இந்த பஸ்ஸுக்கெல்லாம் ஃப்ரீயெல்லாம் தேவையில்லை. ஏன்னா அவங்க இப்போ எல்லாமே வந்து வருமானம் வர சம்பாதிக்க
அடிப்படையா வருமானத்தை ஏத்திட்டாலே வந்து இதெல்லாம் தேவையில்லைன்றீங்க.
தேவையில்லை. அந்தந்த இது கிடைக்கும்
அப்ப அந்த வருமானம் இப்ப இல்லைன்றீங்க.
வருமானம் இருக்குது, செலவு அதிகமாகுது, விலைவாசி அதிகமாகுது.
விலைவாசி அதிகமா இருக்கு. அப்ப இந்த நாலரை வருஷம் இந்த ஆட்சி வந்துட்டு அந்த விலைவாசியை கட்டுக்குள்ள வைக்கலன்னு சொல்றீங்களா?
அப்படி சொல்ல வரணும்னா பொருளாதாரம் இது பண்ணும்போது தான் நம்ம அதுக்கு இது பண்ண முடியும்.
ஆமா. அது அது ஆட்சி அதிகாரத்துக்கிட்ட இருக்கிறவங்க அரசியல்ல தானே இருக்கு. அவங்க கிட்ட தானே இருக்கு.
ஆ அதை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா, விலைவாசியை கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை வரும். இல்லை எம்ஜிஆர் ஆ எம்ஜிஆர் வந்து மூணு வாட்டி இருந்தார் சொன்னால் விலைவாசிலாம் வந்து ஒரு கண்ட்ரோல் இருந்தது இல்லைங்களா?
அப்ப இந்த நம்பிக்கை இப்ப இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆமா. இப்ப எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி அமைக்கிறது இங்க யாரும் இல்ல கண்டிப்பா.
இப்போ இப்போதைக்கு யாருமே கிடையாது,
கிடையாது. இப்ப ஆனா புதுசா மாற்றம்னு வந்து இது வரைக்கும் ஏடிஎம்கே, DMK ரெண்டு மட்டும் தான் இருந்துட்டே இருந்தது.
அவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு இருக்காங்க.
இப்ப மாத்தி மாத்தி வந்துட்டு இருந்தாங்க. இப்ப போற இடத்துல மக்கள் வந்து vijay மேல ஒரு சப்போர்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப அதுல ஆமா.
அதெல்லாம் அவங்க விருப்பப்படுறாங்க இப்போ மக்கள்லாம். இவர் வந்தால் என்ன பண்ணுன்னா புதுசாக ஒரு மாற்றம் வரும்போது அவரு கொஞ்சம் எப்படி பார்க்கலாம். விஜயகாந்துக்கு அந்த ஒரு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி மக்கள் வந்து சிஎம் ஆகிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு
ஆமா. அவருக்கும் இந்த மாதிரி ஆயிருக்காரு. இப்ப விஜயகாந்துக்கு ஓட்டு போடாத குற்ற உணர்ச்சி மக்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதனால vijayக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இவருக்காக இதாகிடுச்சுல்ல, அவருக்காக இவருக்காக கொடுத்து பார்க்கலான்னு.
ஆமா.
ஏன்னா இவங்க மாற்றி மாற்றி எல்லாமே இவங்க அப்படி தான் சொல்லும் போது ஒன்று, செய்கிறது ஒன்று.
இப்ப இது வரைக்கும் ஏடிஎம்கே தப்பு பண்ணா DMK ஓட்டு போடுவோம். DMK தப்பு பண்ணா ஏடிஎம்கே ஓட்டு போடுவோம்.
இவங்க தான் வந்துட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி.
ஆனா இப்ப எனக்கு என்னன்னா இது பதினஞ்சு வருஷமா இதுலயே என்டிகே நாம் தமிழர் கட்சி சீமானும் தொடர்ந்து பயணிச்சுட்டே வராரு. தனியா நிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அவர் மேல மக்கள் ஏன் நம்பவே மாட்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
அவர் பேச்சாளர் நல்லா பேசுகிறாரு, நல்லா மக்கள் வீட்டில் போயிட்டு எது சேர சேரல போயிட்டு ஆ சேரல, மக்கள்கிட்ட போய் சேரல அது.
மக்கள்கிட்ட எதுவும் சார் இல்ல. அப்ப அது வந்து அவர் மாத்திக்கணும்ல. இந்த பதினஞ்சு வருஷத்தை தொடர்ந்து ஒரு கட்சி தொடர்ந்து முனைப்போட போராடிட்டே இருக்காங்க.
ஆமாம்
ஆனா மக்கள் கிட்ட போய் சேரலைன்னா அப்ப அவங்க கிட்டயே ஒரு தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமாம், ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது அவங்ககிட்ட, ஏதோ ஒரு.
ஆமா. ஆனா இப்ப இந்த ரெண்டு வருஷத்துல இந்த குறுகிய காலகட்டத்துல ரெண்டாவது வருஷம் கூட இல்ல இன்னும். ஆனா vijay மேல வந்துட்டு மக்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு.
ஆமாம்,
அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
பாதி ரசிகர், பாதி வந்து நம்ம ஆள் எப்படி, அதனால தான்.
ஆ. என்ன ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ இப்போ அந்த ரசிகர் மனப்பான்மையில இருக்கிறவங்கள தாண்டியும் இப்ப இப்ப அக்கா கிட்ட முன்னாடி கேட்டா அவங்க ரசிகர் ரசிகர் இல்லைன்றாங்க.
ஆமாம்,
அப்படி நார்மலா இருக்கிற பாமர மக்களுமே vijayக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப அதுல இப்போ உங்களுக்கு வந்து இப்ப நீங்க எப்படி ஒரு ரெண்டாயிரத்தி
இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும், அப்படி பார்க்கணும் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
வாய்ப்பு கொடுத்து இப்போ உங்க நீங்க யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கீங்க? அப்போ
ஏன்னா அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக வரும்போது மாற்றம் எப்படி இருக்கும்? ஏன்னா மாற்றி மாற்றி இவங்களே நம்ம கொண்டு வந்துட்டு.
உங்க ஓட்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்குண்ணா உங்க ஓட்டு?
எங்கள் ஓட்டு ஏற்கனவே அம்மா இருக்க பார்த்து தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் பற்றி எனக்கு கருத்தெஞ்சு ஓட்டு ஆரம்பிச்சிருந்து அவங்க அவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டிருந்தேன்.
ஆ ஆ ஏடிஎம்கேக்கு.
அவங்களுக்கு போட்டு, ஆமாம், ஏடிஎம்முக்கு தான் போட்டிருந்தேன்.
ஆ
போட்டு எனக்கு கருத்தேதி வரைக்கும் போட்டிருந்தேன். இந்த வாட்டி சரி மாற்றி போடலாம் திமுக போட்டேன்.
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ஆமாம், இருபத்தி இருபத்தி ஒன்றில் அது திமுகவுக்கு போட்டோம்.
ஆ சரி.
இப்போ போட்டு புண்ணியம் கிடையாது.
இப்போ ரெண்டா அப்புறம் இருபத்தி ஆறுல தேர்தலுக்கு யாருக்கு ஓட்டு போடலாம்?
அவ இந்த இந்த vijayக்கு போடலான்னு இருக்கிறோம்.
இப்போ இத்தனை வருஷமா நீங்க வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா, அதாவது ஏடிஎம்கே DMK க்கு ஓட்டு போட்டிருக்கீங்க.
ஆமாம், DMK போடல. இந்த வாட்டி தான் இப்போ DMK போட்டோம்.
இல்ல அதான் சரி. இந்த வாட்டி போட்டதுனால உங்களுக்கு ஏதாவது நல்லா நடந்திருக்கா?
ஏ எதுவுமே நடக்கலை.
இதுக்கு முன்னாடி உள்ளதோட நல்லா இருந்ததா இல்ல கம்மியா இருக்கா?
ஆமாம் ஆம், இதுக்கு முன்னே ஆமாம் ஆமாம் அம்மா இருக்க பற்றி இருக்க பற்றி எங்களுக்கு வீடு கொடுத்தாங்க, ம மனை கொடுத்தாங்க, எல்லாமே எல்லா வசதியும் கொடுத்தாங்க எங்களுக்கு.
ஆ ஆ
எல்லாமே ஒன்றுமா வீடு கட்டி இருக்கிறோம்.
ஆ
இப்போ திமுகவில் எனக்கு எதுவுமே ஒன்றுமே இல்லை. ரேஷன் கார்டு ரேஷன் போனால் ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆனா அவங்க ஆயிரம் ரூபா வீட்டு இப்ப கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு.
ஆஹ
ஆனா அந்த மாதிரி அடித்தட்டு மக்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போகுது எல்லாம் அப்படின்றாங்க.
வரல. ஆமாம் ஆமாம், எது வந்தாலும் அவங்க ஆமாம் அவங்க ஆளுக்கு இப்போ ரேஷன் கார்டுக்கு போனால் கூட முன்ன அவங்க கட்சிக்கார ஆளுங்களுக்கு தான் கொடுக்குறான் இப்போ.
இப்போ இப்போ இந்த மாதிரி நல்லது கூட கட்சி பார்த்து தான் செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், கட்சி பார்த்து தான் செய்கிறாங்க. இப்போ எங்கே போனாலும் அவங்களுக்கு தான் முன்ன.
அப்ப எல்லா அப்ப ஏடிஎம்கே காரங்களுக்கு இந்த DMK DMK இது நல்லா செய்யறது இல்லைன்றீங்க.
ம் ஆமாம்,
சரி, இப்போ ஏடிஎம்கே விட்டுட்டு DMK விட்டுட்டு நீங்க TVK க்கு போறேன்றீங்க.
டிவி இத்தனை வருஷமாக ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, இந்த வாட்டி அவருக்கு கொடுத்து பார்ப்போம் ஒரு வாய்ப்பு.
ஆ ஆனா அவருக்கு அரசியல் அனுபவமே இல்லையே,
அனுபவம் இப்போ அவங்களாம் கற்றுக்கினா வந்தாங்க.
வந்து கத்துக்கினாங்க.
ஆ வந்து தானே கற்றுக்கினாங்க.
இப்போ அதுல வந்து vijayவும் அந்த மாதிரி கத்துப்பாருன்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆமாம், போக போக தான் கற்றுக்கோங்க.
சரி, இப்போ இப்போ வந்து அவர் ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ஆ
ஆனா அதுக்குள்ளே உங்களுக்கு இவ்வளவு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு அவர் மேல. ஆனா பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷமா ஒருத்தர் என்டிகே நாம் தமிழர் கட்சி சீமான்னு கத்திட்டே இருக்காரு.
ஆமாம், நம்பிக்கை மக்கள் நம்பிக்கை வந்துட்டு இல்லை. அது கத்தி கத்தி கத்தியாக தான் போகணும் அது.
ஏன் அந்த கத்துறது அந்த கத்துறது மக்களுக்காக தானே கத்துறேன்னு சொல்றாரு.
ஆமாம், அதனால் மக்களுக்கு என்ன புண்ணியம், என்ன செஞ்சு மக்களுக்கோசம் அவர் அவர் என்ன செஞ்சு ஒரு கைவிட என்ன போராட்டம் பண்ணி என்ன புண்ணியம்?
ஒண்ணும் செய்யலன்றீங்க. நிறைய போராட்டம் எல்லாம் பண்ணியிருக்காருன்ற.
மக்களுக்கு என்ன செஞ்சியா? நீ போராட்டம் பண்ணி என்ன புண்ணியம்?
அந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டமா இல்லைன்றீங்க.
ஆ ஆ போராட்டம் கிடையாது. போராட்டம் நீ பண்ணது புண்ணியம் இல்லை.
ஆனா நாம் தமிழர் கட்சி சீமான் வந்துட்டா மூணாவது இடம் பிடிப்பாரு, vijay எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஆ ஆ அதெல்லாம் சும்மா கதை அது.
சரி, vijay vijay ஏன் உங்களுக்கு vijay மேல உங்களுக்கு இவ்வளோ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு?
ஒரு நம்பிக்கைன்னா ஒரு ஒரு நம்பிக்கை தான். எதுன்னா இப்போ மக்கள் எல்லாம் இப்போ இவ்வளோ மக்கள் எதுக்கு நம்பிக்கை ஆகுது?
ஏன்னா அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றது இல்லைன்றாங்க, மக்களுக்காண்டி போராடுறது இல்லைன்றாங்க.
அதெல்லாம் அவ போராட இப்போ இத்தனை இதில் வந்து போராடினாரு. எதுக்கு இல்லை இந்த இளைஞ இது இதெல்லாம் போய் போராடுகிறாரு.
இப்போ இந்த கரூர்ல கூட அதை இறந்துட்டாங்கன்னாங்க.
அதுக்கெல்லாம் யாரு?
இப்போ அதெல்லாம் வந்து vijay பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
அப்போ அதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. அப்புறம் அவரை நடிகராக மட்டும் பார்க்கல, அவர் அரசியல் தலைவராகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம். அரசியல் தலைவர்னா வரட்டும், இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
இப்போ முப்பது வருஷமா அவர் சினிமாவில் தான் இருந்திருக்காரு. திடீர்னு அரசியலுக்கு வர்றாரு. வந்து அவர் வந்து அரசியலுக்கு அது தகுதியானவர்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், தகுதி தான்.
இப்போ நீங்கள் vijay ஃபேன்ஸ் ஆனா நீங்களா?
ஆமாம், ரசிகர் தான்.
நீங்கள் vijay ரசிகர்களா? சரி, இப்போ உங்களுக்கு உங்கள் ஓட்டு மட்டும் விழுமா இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும்?
எங்கள் வீட்டு ஓட்டு பூரா மொத்தம் எட்டு ஓட்டு இருக்குது. எட்டு ஓட்டு எங்கள் விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
ஆமாம், DMK இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
இப்போ ஏடிஎம்கே வேணாம், DMK வேணாம். இப்போ விஜயகாந்துக்கு இந்த மாதிரி தானே வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அவர் கொடுக்கலாம் போயிடுச்சு.
குடியில் அவங்க கும்புசன் அழிச்சிட்டாங்க அவங்க.
அப்போ அவர் அதுக்கு காரணமும் இந்த ரெண்டு கட்சிகள் தான் நினைக்கிறீங்க, ஏடிஎம்கே DMK.
ஆமாம், ரெண்டு கட்சி தான். ஆமாம், அது நல்ல வரண்டு மனுஷன்.
அவ அப்போ அவருக்கு
போன வாட்டி இப்போ முதலமைச்சர் அவரு கூட அவர் தான்.
அவராக வந்திருக்க வேண்டியது.
ஆமாம், அவர் தான் வந்து வாண்டோட அவர் அப்படியே மட்டமாக தட்டு அந்த இந்த கோட்டையில் எகுத்து அம்மாவை பேசினார் பாரு, அதில் அப்படியே அதுலேருந்து மட்டம் ஆக்கிட்டானுங்க அவரை.
ஆனால் அவர் அவர் வாண்டடாவே இந்த மாதிரி செஞ்சு தண்ணி தெளிச்சு அழிச்சிட்டாங்க. ஆமாம். இப்போ விஜய்க்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குறது ஆளுங்கட்சி தான் நினைக்கிறீங்க, அவர் வரக்கூடாதுன்னு.
ஆமாம், ஆளுங்கட்சி தான் இது. ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் தாண்டி வருவார் நம்புகிறோம்.
ஆனால் அவர் எல்லாத்தையும் தாண்டி வருவார், நீங்கள் நம்புறீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் vijay தான் உங்களுக்கு ஓட்டு.
ஆமாம், vijay தான்.